இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
களம் இறங்கிய அமித்ஷா, குறிவைக்கப்படும் திருமாவளவன், கட்சி அங்கீகாரம் ரத்தாகிறதா? இந்த மூன்று விஷயங்களை தான் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இப்போ ஒரு குட்டி வீடியோ தரேன், அதை நீங்க பாருங்க.
இது அதர் ஸ்டேட்டுக்கு கடத்துகிறாங்கன்றது மட்டும் பெரிய விஷயம் இல்லைங்க, அதர் கண்ட்ரீஸ்க்கே கடத்திக்கிட்டு இருக்காங்க. மணல் சரி, மற்ற விஷயங்களும் சரி, சவுதி அரேபியா போன்ற கண்ட்ரீஸுக்கெல்லாம் நம்ம நாட்டில் இருந்து தான் போயிட்டுருக்கு எல்லாமே.
இந்த வீடியோ தொடர்பாக பின்னாடி நம்ம விரிவா பேசலாங்க. ஆனா அதற்கு முன்பாக அமித்ஷா அவர்கள் எதற்காக களம் இறங்கினார் என்ற விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி போடுறேன். காஷ்மீர்ல தாக்குதல் நடந்த பிறகு அமித்ஷா அவர்கள் எல்லையை கண்காணித்துக் கொண்டு இருக்கின்றார். ஏன்னா பாகிஸ்தானும் நாமும் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அளவுக்கு எல்லையை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றோம். தாக்குதலுக்கு பிறகு எல்லையில பாகிஸ்தான் ராணுவமானது தாக்குதல் தொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லையில அதிகமான படைகளை கொண்டு வந்து குவித்து கொண்டு இருக்கின்றான் பாகிஸ்தான்காரன். அதனால எல்லையில என்ன மாதிரி நிலவரம் அப்படின்றத நம்முடைய அமித்ஷா அவர்கள் அனுதினமும் கண்காணித்து கொண்டு இருக்கின்றார். அதோட போச்சுன்னா பாகிஸ்தான்காரனை கண்காணிக்கும் விதமாக பாகிஸ்தானையே வந்து பார்த்தீங்கன்னா கண்காணித்து கொண்டு இருக்கின்றார் நம்முடைய அமித்ஷா அவர்கள். அதையெல்லாம் தாண்டி மாநில அரசாங்கங்களை கண்காணித்து கொண்டு இருக்கின்றார். ஏன்னா வருகிற ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் பாகிஸ்தான்காரங்க நம்ம நாட்டில் இருக்க முடியும். அதற்கு பிறகு மொத்த பேரும் அவங்க நாட்டுக்கு போயிடணும். இப்படி பாகிஸ்தான்காரங்க நம்ம நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு ஏதாவது சிக்கல் இருக்கிறதா, காவல்துறை எந்த மாதிரியான சிக்கலை எதிர்கொள்கிறது அப்படின்றத நம்முடைய அமித்ஷா அவர்கள் மாநில அரசாங்கத்தின் மூலமாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார். நேற்று கூட மாநில உள்துறை செயலாளர்கிட்ட போன் பண்ணி பாகிஸ்தான்காரங்க வெளியேறுவதற்கு எந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்கிறது, இல்லை கால நீட்டிப்பு வேண்டுமா, இல்லை வெளியேறி விடுவார்களா அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அதனால எல்லையை கண்காணிக்கின்றார், பாகிஸ்தானை கண்காணிக்கின்றார், அதே மாதிரி மாநில அரசாங்கத்தையும் கண்காணிக்கின்றார். இன்னும் அதையெல்லாம் தாண்டி சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தானது பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. என்னன்னு பார்த்தா, நம்ம நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதிக்கு ஆதரவாக, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய போராளிகள் நம்ம நாட்டில் நிறைய பேர் திடீரென உதித்திருக்கின்றார்களாம். அதுலேயும் அப்பாவிகளை கொன்று குவித்த பயங்கரவாதிகளை மண் உரிமைக்காக போராடுகின்ற போராளியாக சித்தரிக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பல மாநிலங்களில் இருக்கிறதா. மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போட்டு, சங் பரிவாரனுடைய அமைப்பின் மீது பழி போட்டு, பயங்கரவாதியை வந்து பார்த்தீங்கன்னா உரிமைக்காக போராடுகின்ற போராளியாக சித்தரிக்கக்கூடிய பல அந்நிய கைகூலிகள் நம்ம நாட்டில் இருப்பது போன்று அமித்ஷா அவர்கள் உணர்கின்றாராம். அதனால உளவுத்துறை மூலமாக நம்ம நாட்டுக்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, பயங்கரவாதிக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களையெல்லாம் கண்காணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் நம்மளால சமூக வலைத்தளத்தில் காண முடிகிறது.
அதையெல்லாம் தாண்டி அசாமில் வந்து நம்ம நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதிக்கு ஆதரவாக கருத்து பதிவிட்ட சட்டமன்ற உறுப்பினரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து அவனுக்கு சரியான விருந்து கொடுத்து கொண்டு இருக்கின்றார்களாம். அதே மாதிரி பல மாநிலங்கள் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் போராளிகளுக்கும் விருந்து வைக்கப் போவதாக, அதற்காக அமித்ஷா அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல். சரி, திருமாவளவன் குறிவைக்கப்படுகின்றார் என்று சொன்னியே, ஏன் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. திருமாவளவன் அவர்களை குறிவைப்பதற்கு காரணங்கள் இருக்குதுங்க. அவர் பேசுறதை நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா, அமித்ஷா அவர்கள் உளவுத்துறை மூலமாக திருமாவளவன் அவர்களை குறிவைத்திருப்பார். அமித்ஷாவினுடைய செயல்பாடுகள் இந்திரா காந்தி நிகழ்த்திய செயல்பாடு போன்றே இருக்க போது, ஏன்னா திருமாவளவனுடைய வாயானது சும்மா இல்லை அப்படின்றத அவர் வீடியோவை பார்த்த உடனே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. முதல்ல அவர் வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு நாம் முழுமையாக அந்த வீடியோ பற்றி அலசுவோம். அதற்கு பிறகு திருமாவளவனுடைய கட்சி அங்கீகாரத்தோடு இருக்குமா இல்லை அது பறிக்கப்படுமா என்ற விஷயமானதெல்லாம் விவாதிப்போம்.
அவங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எங்களுக்குரிய மண், எங்கள் தாயகம். இதுல வந்து இந்தியா ஆக்கிரமிப்பு செய்கிறது, இதுதான் அவங்களுடைய கருத்து. நாங்கள் முதல்ல பி சிதம்பரம் அவர்களின் தலைமையிலான ஒரு குழுவிலே நானும் ஒரு உறுப்பினராக இடம்பெற்றிருந்தேன். காஷ்மீருக்கு சென்ற போது அங்கே எங்களை வரவேற்றவர்கள் பேராசிரியர்கள் போன்ற பொறுப்பில் இருப்பவர்கள், இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற உங்களை நாங்கள் வரவேற்கிறோம், இந்தியர்களாகிய நீங்கள் எங்களோடு நட்பாக இருங்கள், எங்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள், எங்களை எதிரியாக பார்க்காதீர்கள் என்றுதான் ஒவ்வொருவரும் மைக்கை பிடித்து எங்களிடத்தில் பேசினார்கள். அவர்கள் யாருக்கும் இந்தியர் என்கிற ஒரு உணர்வே இல்லை. இந்தியாவிலிருந்து வந்த அமைச்சர் தலைமையிலான குழுவை இன்னொரு நாட்டிலிருந்து வந்த குழுவாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். இப்படித்தான் அவருடைய உளவியலே இருக்கிறது. இந்த சூழலில் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கிட்டு இது எங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அங்கே விருப்பம் போல எப்படி வேணாலும் மாற்றுவோங்கிற மாதிரியான ஒரு முயற்சி எடுத்து, குறிப்பாக அம்பா அம்பானி அதானி போன்றவர்கள் அங்கே போய் தொழில் தொடங்கணும், அங்கே எஸ்டேட் வாங்கணும், அங்கே பங்களா கட்டணும், அங்கே இருக்கிற கனிம வளங்களை சுரண்டணும், பன்னாட்டு தொழில் நிறுவனங்களுக்கு வந்து அனுமதி தரணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இயற்கை எழில் வாய்ந்த ஒரு பகுதியில் வந்து உலக நாடுகளை சார்ந்தவர்கள் யாரும் அங்கே வந்து தங்க முடியல. சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போகலாம், அவ்வளவுதான். அங்கே வந்து ஒரு பங்களா வாங்கி அவங்களால நிலையை தங்க முடியாது. அதையெல்லாம் உடைக்கக்கூடிய வகையில் பெருமுதலாளிகளுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இந்திய ஒன்றிய அரசு தம்முடைய பழைய அஜெண்டாவையும், அதாவது காஷ்மீரை உடைக்க வேண்டும், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்க வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டாவில் ஒரு முக்கியமான அஜெண்டா. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டா. அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற செக்யூலரிசத்தை நீக்க வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டா. இதுதான் அவருடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா. அதில் ஒன்றை நிறைவேற்றுகிற வகையிலே அவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அதனுடைய எதிர் விளைவாகத்தான் இதெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை நாம் உள்ளதை உள்ளபடியே புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான பிரச்சனை என்று திசை திருப்பக்கூடாது. அப்படி திசை திருப்பி பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு யுத்தத்தையும் தொடங்குவது நம்முடைய நாட்டுக்கும் நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து.
கனிம வளத்தை கொள்ளடிக்கிறாங்க, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தான் இருபத்தாறு சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்று தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த மண் எங்க மண், எங்க மண்ணுக்கு எவனும் வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த தாக்குதல் நடந்திருப்பதாக இவரு சித்தரிக்கின்றார். அவன் நினைக்கிறானா, அவன் நினைக்கிற நினப்பு நம்ம திருமாவளவனுக்கு தெரியுதான், அதை பத்திரிகையாளர் முன்பாக சொல்றாராம். சரி, காஷ்மீர்ல மட்டும்தானா கனிம வளங்கள் கொல்ல போகுது?
நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க, பின்னாடி விரிவாக உங்ககிட்ட அதை பற்றி சொல்கிறேன்னு சொன்னோம் இல்லையா? அந்த வீடியோ என்னன்றதை நான் உங்களுக்கு விரிவாக இப்போ சொல்கிறேங்க. நம்ம தமிழக அரசாங்கமானது நேற்று ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்குது. அந்த அரசாணைப்படி இனிமேல் கல் குவாரிகள் வச்சு நீங்கள் நடத்துனீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை லைசன்ஸ் வாங்க வேண்டியது கிடையாது. நீங்கள் ஒரு முறை ஒரு இடத்துல கல் குவாரி நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைசன்ஸ் வாங்கினீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு நீங்கள் அந்த லைசன்ஸை அப்படியே வச்சுக்கலாம். ஏற்கனவே ஒரு முறை லைசன்ஸ் பெற்றாவே வந்து அனுமதிக்கப்பட்ட அளவை விட ஏகத்துக்கு சுரண்டி தின்னுறாங்க. பல மலைகள் கிடையாது, பல ஆறுகள் கிடையவே கிடையாது. அதனால் முப்பது வருஷத்துக்கு லைசன்ஸை மாற்றி இருப்பது தமிழ்நாட்டு மக்களை வந்து பார்த்தீங்கன்னா கொதிப்படைய செய்திருக்கிறது. புதிய தலைமுறை தொலைக்காட்சியானது இந்த கல்குவாரி தொடர்பாக முப்பது வருஷத்துக்கு லைசன்ஸு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பது தொடர்பாக மக்களிடையே போய் கருத்து கேட்டிருக்காங்க. அதுக்கு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னங்க நீங்கள் இங்கே எடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த கனிம வளங்களும் வெளி மாநிலத்துக்கு தான் போகுது, வெளிநாட்டுக்கு தாங்க போகுது. நம்ம நாட்டில் இருபது சதவீதம் மட்டும்தான் வந்து பயன்படுத்தப்படுகிறது, மீதி எல்லாம் வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு தாங்க போகுது. நம்ம நாட்டு வளங்கள் சுரண்டி தின்றதுக்கு இல்லை வெளி மாநிலத்துக்கு கொண்டு போய் குவிப்பதற்கு கள்ளப்பணத்தை சம்பாதிப்பதற்கு லைசன்ஸை முப்பது வருஷத்துக்கு நீட்டிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பயங்கரவாதி ஆட்களை சுட்டு தள்ளுகின்ற போது கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுகின்றான் அப்படின்னு மண் இன போராளியாக இந்த பயங்கரவாதி சித்தரிக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடட்டும், ஆனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளைக்கு எதிராக நீங்கள் போராடி இருக்கின்றீர்களா? அதை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? அப்போது தமிழ்நாட்டில் கொள்ளை போகின்ற கனிம வளத்தை பற்றி பேசாமல் காஷ்மீரில் கொள்ளை போகக்கூடிய கனிம வளத்தை பற்றி நீ பேசுறனா அப்போ பயங்கரவாதிக்கு ஆதரவாகத்தானே கருத்து தெரிவிக்கிற? இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கனிம வள கொள்ளை நடக்கவே இல்லையா? அப்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த கனிம வளங்களை காப்பாற்றலையா? அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளையெல்லாம் காப்பாற்றுவதற்கு பயங்கரவாதி தான் வரணுமா, இல்லை தீவிரவாதி தான் வரணுமா, இல்லை கனிம வள கொள்ளையை தடுப்பதற்கு அப்பாவி மக்களை தான் கொல்லணுமா? அப்போதான் உரிமையை காப்பாற்ற முடியுமா? இருபத்தி ஆறு பேர் செத்ததை எப்படி உன்னால் நியாயப்படுத்த முடியும்? இல்லை நம்ம தமிழகத்தில் கனிம வளம் கொல்ல போதில்லை, குடிக்கிற சாராயத்தை அரசாங்கம் எடுத்து நடத்துது, அப்படியே இந்த கனிம வள கொள்ளையை தடுக்கும் விதமாக கல்குவாரிகளை அரசாங்கமே எடுத்து நடத்தாம இல்லையா? அதுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைப்பாரா? என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? இந்த பயங்கரவாத செயலுக்கு மத சாயத்தை பூசக்கூடாதுன்னு சொல்ற நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் தந்த பேட்டியை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா சங் பரிவார் கும்பலுடைய எண்ணத்தை மத்திய அரசாங்கமானது நடைமுறைப்படுத்துகிறது. சங் பரிவார் கும்பலுடைய எண்ணம் என்ன தெரியுமா? முன்னூற்றி எழுபதை நீக்குவது அப்படின்னு சொல்றாங்க. முன்னூற்றி எழுபதை நீக்கலைன்னா என்னென்ன பிரச்சனை தெரியுமா? அடா போயா, அவனுக்கான உரிமை பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாலும் முதல் விஷயம் என்னன்னா, காஷ்மீரில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடே கிடையாது.
முன்னூற்றி எழுபதை நீக்கின பிறகு தான் அம்பேத்கர் கொண்டு வந்த இடஒதுக்கீடே வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீருக்குள்ளவே போச்சு. பட்டியலின மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் முன்னூற்றி எழுபது இருக்கிற வரைக்கும் பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை காஷ்மீரில். அதை பற்றி கவலைப்பட்டாரா? சங் பரிவார் கும்பலுக்கு முன்னூற்றி எழுபதை நீக்கணும், காஷ்மீரை உடைக்கணும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும், இப்படி பல அஜெண்டாக்களை வச்சுக்கிட்டு ஏப்பா காஷ்மீர் எங்கள் பகுதிப்பா முந்நூற்றி எழுபதை நீக்கிட்டோம் அப்படின்னு போய் அவங்க இஷ்டத்துக்கு ஆடினா, ஏய் இது எங்கள் பூமி, ஏன் இங்கே வர அப்படின்னு சொல்லிவிட்டு அப்பாவி மக்களை கொல்லுவானா. ஏற்கனவே இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விழிப்படைந்து இருக்கின்றார்கள். ஏன்னா இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்த பிறகு பல கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச தீபமானது ஏற்றப்பட்டது. நமக்கு யாரும் ஆதரவில்லை, ஆளும் கட்சியும் நமக்கு ஆதரவில்லை, கூட்டணி கட்சிகளோ எதிர்கட்சிகளோ நமக்கு ஆதரவு இல்லை. நம்மளை வேறாதான் பார்க்குறாங்க, சிறுபான்மையரை வேறாதான் பார்க்குறாங்க. சிறுபான்மைக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி கூட பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் ஆதரவாக இல்லை. அதனால் நம்ம மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மோட்ச தீபம் ஏற்றினாங்க. அதனால் அரசியல் தலைவர்கள் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க இந்த படுகொலைக்கு எதிராக என்ற விஷயத்தை இந்து மக்கள் புரிந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் திடீர்னு பாகிஸ்தானுக்காரனுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி, பயங்கரவாதிக்கு முட்டு கொடுக்குற மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசுகிறாரு. அதுலேயும் காஷ்மீரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களுக்கும் காஷ்மீர் இந்தியாவுடைய ஒரு பகுதி என்றே எண்ணம் இல்லையா, அவங்களுக்கு இந்தியர் என்ற எண்ணமே இல்லையா. அது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுகின்ற போது ப சிதம்பரத்துடன் வந்து காஷ்மீர் போயிருந்தாராம் மன்மோகன் சிங் ஆட்சியில். ஆடா பாஜக வந்த பிறகு தான் முந்நூற்றி எழுபதை நீக்கினாங்க. அந்த தருணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதி கிளந்து எழுந்து விட்டான். அங்கே இருக்கின்ற மக்கள் வந்து மோடிக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா சதி வேலை பார்க்குறான். ஆனால் மன்மோகன் சிங் தான் வந்து முந்நூற்றி எழுபதை விட்டு வச்சிருந்தாரு. அப்போ ஏன் காஷ்மீர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியர்கள் என்ற உணர்வு இல்லாமல் இருந்தாங்க? அவங்க உரிமையானது அப்போது தான் காப்பாற்றப்பட்டது. அப்போ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் தொடுத்தாங்க? அப்போ ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது? அப்போ ஏன் இராணுவத்தின் மீது தாக்குதல் தொடுத்தாங்க? முந்நூற்றி எழுபதை நீக்கின பிறகு தான் இதெல்லாம் நடக்குது. ஏன்னா கார்பரேட் நிறுவனங்கள் அங்கே போயிடும். அதற்கு தான் மோடி அரசாங்கமானது வழிவகை செய்யுதுன்னா, இந்த முன்னூற்றி எழுபது நீக்கத்துக்கு முன்பாக அங்கே சண்டையே நடக்கலையா? அப்பாவி பொதுமக்கள் கொல்லவே இல்லையா? ஏன் கடந்த கால விஷயங்கள்லாம் மறைக்கிறாரு? இப்படி கடந்த காலத்தில் நடந்த தாக்குதலெல்லாம் மறைத்து விட்டு இப்ப நடந்த தாக்குதலை மட்டுமே பேசுறாருன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளோ இஸ்லாமிய கட்சிகளோ இஸ்லாமிய இயக்கங்களோ இந்த பயங்கரவாத செயலை கண்டித்திருக்கின்றார்களா, பொது வழியில பேட்டியளித்திருக்கின்றார்களா என்ற விஷயத்தை இந்துக்கள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய இயக்கங்களும் இஸ்லாமிய அரசியல் கட்சிகளும் கண்டிக்காத விஷயத்தை மறந்து போயிடலாம். ஊடகங்கள் கூட போய் இஸ்லாமிய கட்சி தலைவர்களை சந்தித்து ஏங்க காஷ்மீர் தாக்குதல் தொடர்பாக என்ன பதிலளிக்கிறீங்க அப்படின்னு கேட்காம விட்டுடலாம். ஆனா இந்துக்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அதனால தான் மோட்ச தீபம் ஏற்றிருக்கிறாங்க.
இந்துக்கள் விழிப்படைகிறாங்க. திருமாவளவன் அவர்கள்லாம் இதெல்லாம் தெரிந்து கொள்ளாம கடந்த காலங்களில் இந்திரா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு எதிராக பிரிவினையை ஆதரித்து எவன் பேசினாலும் அவன் கட்சி அங்கீகாரம் ரத்து அப்படின்னு சொன்னாங்க. இப்போ காஷ்மீர் தாக்குதல் தொடர்பாக எவன்லாம் நாட்டுக்கு எதிராக அவதூறு பேசிட்டு கட்சி வச்சு நடத்துறானோ அவன் லைசன்ஸ்லாம் புடுங்குறேன் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல். ஆனால் திருமாவளவன் அவர்கள் பேசினாங்கன்னா யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எதிர்த்து பேச மாட்டாங்க அப்படின்றதுனால திருமாவளவன் அவர்களை யார் பேச வைப்பது? இதெல்லாம் தான் அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை குறிவைத்து கண்காணித்துக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல். தொடர்ச்சியாக இப்படி பேசினார்னா அவருடைய கட்சி அங்கீகாரத்தையே ரத்து பண்ணுவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம அமித்ஷா போவாரா என்று கேட்டீங்கன்னா போக மாட்டார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பயங்கரவாதிகளுக்கு எவன்லாம் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறானோ அவன் கட்சி அங்கீகாரத்தை புடுங்கணும். அப்போ தான் சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் பயங்கரவாதியை ஆதரிக்கவே கூடாது. நம்ம வாழ்வாதாரமே அவுட்டு, நம்ம அரசியல் கட்சியாக போச்சுன்னா நாம் அப்புறம் எங்கே அரசியல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி பயங்கரவாதியை ஆதரிக்க மாட்டான், நம்ம நாட்டுக்கு எதிராக பேச மாட்டான். மத்திய அரசாங்கமானது பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற போது எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையோ கருத்து முரண்பாடோ வந்து பார்த்தீங்கன்னா எதிரியை ஓட விட்டு அடிச்சுட்டு அதற்கு பிறகு உட்காந்து பேசிக்கலாம். ஆனால் எல்லையில் பதட்டமான சூழ்நிலை இருக்கின்ற போது இங்கே எதிர்மறையான கருத்து தெரிவிப்பது, பயங்கரவாதிக்கு ஆதரவாக கருத்து தெரிவிப்பதெல்லாம் எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அதெல்லாம் இருக்கட்டும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரதமர் பேசுகிற மாதிரியே இங்கே இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுறத உளவுத்துறைக்கோ இல்லை அமித்ஷாவுக்கோ தெரியாமல் போயிடுமா? பாகிஸ்தானுடைய பிரதமர் என்ன சொல்றாரு? காஷ்மீரில் தாக்குதல் தொடுத்துவன் ஒருவேளை சுதந்திர போராட்ட போராளியா இருக்கலாம், காஷ்மீர் வந்து சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக தாக்குதல் தொடுத்திருக்கலாம், அந்த மக்களுக்கான உரிமை, அந்த மண்ணுக்கான உரிமைக்காக அவன் போராடி இருக்கலாம், அவன் ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இருக்கலாம் அப்படின்னு கருத்து சொல்ற மாதிரியே திருமாவளவன் அவர்களும் கருத்து சொல்றாரு. என் மண்ணு, இது என் இடம், நீங்க இங்க வராத அப்படின்னு சொல்றதுக்காக தான் சங் பரிவார் கும்பலுக்கு எதிராகத்தான், மதவெறிக்கு எதிராகத்தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாருன்னா பாகிஸ்தான் பிரதமருக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? அது மட்டும் இல்ல, முன்னூத்தி எழுபதை நீக்கிறதுக்கு முன்பாக காஷ்மீர் இருக்கிறவங்க யாரும் வரியே கட்ட மாட்டாங்க. அவங்க வரி கட்டுறாங்க, கட்டாத போறாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா காஷ்மீர் வளர்ச்சிக்கு நாம கட்டுற வரியானது காஷ்மீருக்கு போயிட்டு இருந்தது முன்னூத்தி எழுபது நீக்கிறதுக்கு முன்பாக. அது நம்ம நாட்டின் ஒரு பகுதி தான். அந்த நாடும் மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாதிரி வரி கட்டணும். அதே மாதிரி அந்த வரி பிற மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு பயன்படணும். அதே மாதிரி பிற மாநில வரியானது காஷ்மீர் வளர்ச்சிக்கும் பயன்படணும். அதே மாதிரி அங்கே இருக்கின்ற மக்கள் பிற இடத்துக்கு வரணும், இங்கே இருக்க மக்கள் அங்கே போகணும் அப்படின்னு இந்தியாவுடைய ஒரு பகுதியாகவே மாற்றுவதற்காக முந்நூற்றி எழுபதை நீக்கினா நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் முன்னூற்றி எழுபதை நீக்கிறதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்றார். ஆனால் முன்னூற்றி எழுபதை நீக்கின பிறகு ஒரு விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், திருமாவளவனுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் எல்லாருக்கும் தெரியும், முன்னூற்றி எழுபது நீக்கிறதுக்கு முன்பாக இந்தியா முழுவதும் பயங்கரவாதிகள் தாக்குதல் தொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் முன்னூற்றி எழுபதை நீக்கின பிறகு எல்லையில தான் சண்டை நடக்குது, காஷ்மீரில் தான் அங்கொண்டு இங்கொண்டு தாக்குதல் நடக்குது. ஆனால் முன்னூற்றி எழுபதை நீக்கிறதுக்கு முன்பாக இந்தியா முழுவதும் கல்கத்தா, டெல்லி, பார்லிமெண்ட்டு, ஆக்ரா, அப்புறம் தாஜ் ஹோட்டலு, இப்படி பல இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா, என் கோயம்புத்தூர், இப்படி பல இடங்கள்லையும் வந்து முந்நூற்றி எழுபதை நீக்கிறதுக்கு முன்பாக தாக்குதல் நடந்து கொண்டே இருந்தது. அதனால் தீவிரவாதியை எல்லையிலே இப்போ லாக் பண்ணியிருக்கிறோம். அதனால் முந்நூற்றி எழுபதை நீக்கின பிறகு காஷ்மீர் வளர்ந்துருக்குதா, இல்லை முந்நூற்றி எழுபதுக்கு முன்பாக நல்லா இருந்தது இப்போ நல்லா இல்லை அப்படின்னு யாராவது ஒப்பிட்டு பேசியிருக்காங்களா? எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனால் பயங்கரவாதிகளுக்கு எப்படியாவது ஆதரவளிக்க வேண்டும், அதற்கு மட்டும்தான் திருமாவளவனுடைய செயல்பாடுகள் உதவுது. அதனால தான் இப்போ மறைமுகமாக தீவிரவாதியை போராளி மாதிரி காட்டியிருக்காரு. ஸோ அமித்ஷா அவர்கள் குறிவைத்து தான் இருக்கிறாரு. அவங்க கட்சியுடைய அங்கீகாரமானது இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். தொடர்ச்சியாக பேசட்டும், கண்டிப்பாக திருமாவளவனுடைய கட்சியுடைய அங்கீகாரம் பறிக்கப்படும் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் பாஜக ஆதரவாளர் கருத்து தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இந்த திருமாவளவன் அவர்களை கண்காணிப்பதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உளவுத்துறையும் கொண்டு வந்து தமிழகத்தில் இறக்கணுமே, நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உளவுத்துறையே போதும். அதனால திருமாவளவன் அவர்களுக்கு ஏழரை தொடங்கிடுச்சு அப்படின்னு திருமாவளவனுக்கு எதிராக பாஜகவினர் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே திருமாவளவன் அவர்கள் குறிவைக்கப்படுகின்றாரா? அவருடைய கட்சி அங்கீகாரம் ரத்தாகுமா? திருமாவளவன் அவர்கள் பேசின வார்த்தைகள் உண்மையாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவருக்கு உண்மையா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனும் கண்டனம் தெரிவிக்கணும். நம்முடைய கண்டனத்தையும் தெரிவிச்சு விடுவோம். நன்றி நண்பர்களே.